உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு 3dselfie.com அழகான 3D miniature dolls பண்ணி தராங்க. Contact number 7900060026.
இப்போ விஜய் அவர்கள் தனித்த அரசியலுக்கு வருவாரா அல்லது கூட்டணி அரசியலில் தான்?
கண்டிப்பாக விஜய் சார் வந்து பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய நெருக்கமான சோர்ஸ்லாம் நமக்கு நல்லா பழக்கம். அதனால் அவர் பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணுவார் நான் நினைக்கிறேன். அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளராக விஜய் சாரை துணை முதல்வராக கூட போடலாம்ல.
அதுக்கு விஜய் சார் ஃபேன்ஸ் ஒத்துப்பாங்களா? ஏன்னா அவருக்கான மாசுன்னு ஒன்று இருக்கு. கமலஹாசன் சார் கூட அரசியலுக்கு வந்தார்.
ம்
ஆனால் அவருடைய தற்பொழுது அரசியல் ஸ்டாண்டு என்னவா இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
ம் திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டாரு.
இப்போ விஜய் சார் அரசியலுக்கு வரும்பொழுது திமுக அதை எதிர்க்குமா இல்லை ஆதரிக்குமா அல்லது அரவணைத்துக் கொள்ளுமா?
கண்டிப்பாக எதிர்க்கும். நீங்கள் பாருங்கள், விஜய் சார் வரும்போது சூர்யா சாரும் வருவார். ஒரு மாற்று இருக்கும். நீங்கள் பாருங்கள், நீங்கள் சொன்னீங்கல்ல ரஜினி சார் வரல, கமல் சார் வந்துட்டார். இப்போ சூர்யா சார் வருவாருன்னு நான் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன். 2026 விஜய் சார் அரசியலுக்கு வருவார்ல, திமுகவுக்கு மாற்றாக வராரு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி விஜய் சாருக்கு மாற்றா சூர்யா சாரும் 2026 வருவார். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, அவருக்கு முன்னாடி அவர் தம்பி கூட வந்துடலாம். ஏன்னா அவருக்கு மிகப்பெரிய அரசியல் ஆசை இருக்குது. கார்த்தி சாருக்கு வந்து மிகப்பெரிய அரசியல் ஆசை இருக்குது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக இளைஞர்கள் சங்க தலைவர் MMR Madan அவர்கள். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. தேசிய அளவிலிருந்து தமிழகத்திலையும் அரசியல் மாற்றங்கள் நடக்குமா அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஏன்னா கூட்டணி குறித்து நிறைய இருக்கு. இதுல நடிகர்களுடைய அரசியல் வருகை அப்படின்னு ஒன்று பாட்டு இருக்கு. சமீபத்தில் அந்த டாக் போய்கிட்டே இருக்கு. அதுவும் இந்த தேர்தல் அல்லது அடுத்த தேர்தல்களில் நடிகர்களாக இவர்களெல்லாம் அரசியலுக்கு வருவார்கள் அப்படின்னு விஜயோடைய பட்டியல் மட்டும்தான் இருக்கு. நீங்கள் திரைத்துறையிலையும் அப்படியே எல்லாருடையும் நெருக்கமாக பயணிக்கிறீங்க, அரசியல் வட்டாரத்திலும் பயணிக்கிறீங்க. நடிகர்களுடைய அரசியல் வருகை யாராக இருக்கக்கூடும் அல்லது விஜய் வருவார் என்றால் எப்பொழுது வருவார்? நாடாளுமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு ஆழம் பார்ப்பாரா?
கண்டிப்பாக thalapathy vijay அவர்கள் வந்து பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து கண்டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. பட் யாருக்கா ஒருத்தருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. 2026 வந்து உறுதியாக விஜய் சார் அரசியலுக்கு வருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இப்போ இதில் ஆதரவு தெரிவிப்பாருங்கிறீங்க. அப்போ விஜய் அவர்கள் தனித்த அரசியலுக்கு வருவாரா அல்லது கூட்டணி அரசியலில் தான்?
எடுத்தவுடன் வந்து தனியாக பண்ண மாட்டாங்கல்ல, முதல்ல ஒரு ஆதரவான முடிவு தான் எடுப்பார். 2026 தான் அவருடைய நிலைப்பாடு எப்படின்னு தெரியும். முதல்ல இன்னும் கட்சி ஆரம்பிக்கலையே சொல்லின்னு இருக்காரு. ஆனால் ஆரம்பிப்பார், கண்டிப்பாக பின்வாங்க மாட்டார். ரஜினிகாந்த் மாதிரி பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ரஜினிகாந்த் பின்வாங்கினார்னா அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இருக்கு.
அவர் அறிவிக்கிறதுக்கும் போது அவர் உடல்நிலை பற்றி அவருக்கு தெரியும்ல, அது எல்லாருக்கும் தெரியும், ஏன் பின்வாங்கினாருன்றது தெரியும். ஆனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் வந்து பின்வாங்க மாட்டார், அதில் வந்து உறுதியாக சொல்லலாம்.
ரஜினிகாந்த் எதனால் பின்வாங்கினார்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில் இருக்கும்போது உடல்நிலையை ஒத்துக்காத காரணத்தால் தான் சொன்னார். அதுக்கு பிறகு படங்கள் அப்படிங்கிறது அவர் சினிமா மீது கொண்ட ஈடுபாடு, அந்த ரசிகர்கள் மீது கொண்ட காதல் காரணமாக படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியா இருக்கும்போது நீங்கள் பின்வாங்கினார்னு எதை வச்சு சொல்கிறீங்க?
அவர் அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். அதிமுக தான் ஜெயிச்சிருக்கும். அவருடைய வருகை வந்து அன்று வந்து திமுக இன்றைக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணம் வந்து ரஜினி சார்னு கூட சொல்லலாம். ரஜினி சார் அரசியலுக்கு வராதனால தான் திமுக ஜெயிச்சது. உண்மையாக சொன்னால்
எதன் அடிப்படையில் சொல்றீங்க? அப்ப ஒருவேளை ரஜினி சார் அரசியலுக்கு வந்தால் திமுகவுக்கு
மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். அது ரஜினி சாருக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும். அதனால தான் அவரை கூப்பிட்டு சரி கட்டினாங்க. அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு.
சன் பிக்சர்ஸ்க்கு படம் பண்ணதுக்கு காரணம் அதுதானுங்கிறீங்களா?
நிறைய இருக்குது அரசியல்.
இப்போ அது வந்து அப்படி ஒரு ஹிடன் ஐடென்சிக் விளையாட்டு மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ விஜயோடைய அரசியல் குறித்து சொல்லும் பொழுது நீங்கள் சொன்னீங்க கூட்டணி அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குன்னீங்க. இது மாநில கட்சிகளுடைய அல்லது தேசிய கட்சிகளுடையவா?
பாராளுமன்ற எலெக்ஷனில் மாநில கட்சியோட ஒரு கூட்டணி பண்ணணுன்ற அவசியம் இல்லைல்ல. மத்திய அரசு அதில் தான் ஒரு கூட்டணி அமைப்பார் அப்படின்னு நினைக்கிறோம். என்னுடைய கணிப்புப்படி அவர் பாரதிய ஜனதாவுக்கு தான் ஆதரவு தெரிவிப்பார்னு எனக்கு தெரிந்த தகவல்.
இது எப்படி இப்போ தமிழகத்தில் ஒரு டாப் ஸ்டாராக இருக்கார் விஜய் அவர்கள்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தில் பாஜக வளர்ந்து கொண்டு இருக்கு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ம்
ஆனால் பாஜகவிற்கான எதிர்ப்பும் இங்கே இருக்குது எப்போவுமே.
கண்டிப்பாக.
அப்படி எதிர்ப்பு இருக்கும் பொழுது பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணார்னா விஜயை மாநில தேர்தலில் சப்போர்ட் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பாஜகவுக்கு எதிர்ப்பு அலைகள் இருக்குது. மற்ற நிறைய மாநிலங்களில் பாஜகவுடைய பவர் நல்லா தானே இருக்குது. திருப்பியுமே வந்து பாஜக தான் வருன்றது தான் எல்லாருடைய மூத்த அரசியல்வாதிகள்லாம் பேசும்போது நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறோம்ல. பிஜேபி தான் மீண்டும் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். கண்டிப்பாக விஜய் சார் வந்து பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய நெருக்கமான சோர்ஸ்லாம் நமக்கு நல்லா பழக்கம். அதனால் அவர் பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் பிஜேபியோடைய பி டீம்னு ஆல்ரெடி ஒரு டாக் போயிட்டு இருக்குது.
பி டீம் ஏ டீம்லாம் கிடையாது சார். ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்றதுக்காக பி டீமோ, இப்போ காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிக்கலன்றதுனால எதிர்ப்போ அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது அவரோட ஒரு எதிர்கால அரசியலை நோக்கி பண்ணியிருக்கலாம்ல. ஏன்னா இப்போ திருப்பி பாராளுமன்ற தேர்தலில் மோடி மூன்றாவது முறை பிரதமர் ஆனார்னா அடுத்து தமிழ்நாட்டுக்கு 2026 ஒரு பிளான் பண்ணுவாங்கல்ல. அப்போ அது இளைய thalapathy vijay சாரை வச்சு கூட ஒரு பண்ணலாம்ல, வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே, அதாவது இப்போ மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் பிரதமர் ஆகாது.
ம்
அப்படி ஆகும் பட்சத்தில் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் விஜய் அவர்களை முன்னிலைப்படுத்தி அவங்களே சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிதான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அண்ணாமலை
அதாவது நான் என்ன சொன்னேன், விஜய் சாரை முன்னிலைப்படுத்துவாங்க தான் சொன்னேனே தவிர விஜய் சாரை முதல்வர் வேட்பாளராக போடுவாங்கன்னு சொல்லவே இல்லையே. அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளராக போட்டு விஜய் சாரை துணை முதல்வராக கூட போடலாம்ல.
அதுக்கு விஜய் சார் ஃபேன்ஸ் ஒத்துப்பாங்களா? ஏன்னா அவருக்கான மாசுன்னு ஒன்று இருக்குல்ல தமிழ்நாட்டில்.
அது இருக்குங்க. பாஜகன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குல்ல. 3 முறை ஆண்ட பிரதமர் கட்சி, ஒரு தேசிய கட்சி. இன்றைக்கி வந்து வலிமையாக தமிழ்நாட்டில் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பிஜேபி வந்து வேற ஒரு பரிமாணத்தில் இருக்குது. நீங்கள் சொல்லும்போது விஜய் சார் முதலமைச்சர் வேட்பாளராக வரணும்னு நினச்சாங்கன்னா அப்போ அண்ணாமலை அவர் வரணும்னு ஆசைப்படுவார்ல, அவங்க தொண்டர்கள் ஆசைப்படுவாங்கல்ல. பாஜகன்றது ஒரு மிகப்பெரிய கட்சி தானே, தேசிய கட்சியில்.
ஒருவேளை ஆனால் விஜய் அவர்கள் ஒருவேளை பாஜக கூட கூட்டணி வச்சார் அப்படின்னா அது என்ன மாதிரியான விளைவுகளை தமிழக அரசில் ஏற்படுத்துங்கிறது இன்னொரு டாக்கு. இப்போ விஜய் தவிர்த்து இன்னைக்கு ஒரு டாப் ஸ்டாராக இருக்காரு. மற்றவர்கள் கமலஹாசன் சார் கூட அரசியலுக்கு வந்தார்.
ம்
ஆனால் அவருடைய தற்பொழுது அரசியல் ஸ்டாண்டு என்னவா இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
ம் திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டாரு.
அதை எப்படி நீங்கள் வெளிப்படையாக சொல்லலாம்?
திமுக ஆதரவு நிலைப்பாடு தாங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கலைஞர் டிவியை உடைக்கிற மாதிரி பண்ணார். அதே அவர் தான் வந்து ஈரோடு எலெக்ஷனில் போய் பிரச்சாரம் பண்ணார். இன்றைக்கி திமுக ஆதரவு நிலைப்பாடு தான் பண்ணார்.
பிரச்சாரம் பண்ண கூட மையம்ங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி மையத்தில் தான் நின்று பண்ணார்.
யாருக்காக பண்ணார்?
அது எதிர்த்தவர்களுடைய கூட்டணிக்காக பண்ணார். ஐ மீன் திமுகவுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ்.
எல்லாருக்குமே தெரியுங்க, திமுகவுடைய ஆதரவாளர் தான் கமலஹாசன்றது இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும்.
சரி, இதுக்கப்புறம் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கமலஹாசன் அவர்கள் கண்டிப்பாக கூட்டணியோட தான் இருப்பாரா?
கண்டிப்பாக கூட்டணி இருக்கும், அவருக்கு ஒரு சீட் கொடுப்பாங்க, அவர் மட்டும் நிற்பார்.
தென் சென்னை தொகுதியா?
தென் சென்னைன்னு சொல்கிறாங்க, அண்ணாமலையும் தென் சென்னை தான் சொல்கிறாங்க. ஒருவேளை அண்ணாமலை நின்றா கமலஹாசன் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது தென் சென்னையில்.
அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்கா? இப்போ கமல் சார் வந்து அவருக்கான அந்த ஒரு சீட் எம்பி சீட்டுக்காக அங்கே போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. தென் சென்னையை குறி வச்சு கூட அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஏன்னா போன முறை வந்து பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து தென் சென்னை தொகுதியில் அதிகமான வாக்குகளை பெற்றாங்க மக்கள் நீதி மய்யம். கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகளுக்கு மேலே. அவர் ஒரு புதிய வேட்பாளர் தான், புதுமுகம். ஆனாலும் அவருக்கு நல்ல ஒரு ஓட்டு கிடச்சிது. 2 இடத்துல தான் அதிகமான ஓட்டு கிடச்சிது பாராளுமன்ற எலெக்ஷனில் கமல் சாருக்கு, கோயம்புத்தூர்லேயும் இங்கேயும். அந்த கோயம்புத்தூர் வேட்பாளர் மகேந்திரன் இப்போ எங்கே இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும், திமுகவில் சேர்ந்துட்டார். மக்கள் நீதி மையத்தில் பாதி பேர் திமுகவில் தான் இன்றைக்கி இருக்காங்க. இவரையும் திமுக ஆதரவான நிலையில தான் இருக்கார் கமல் சாரும்.
அப்படியா இருக்கும் பொழுது எந்த ஒரு நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாலும் இப்போ ரஜினி சார் வராமல் போனதற்கு திமுக ஒரு காரணம்ங்கிறீங்க.
ம்
கமல் சார் வந்ததற்கு பிறகு திமுகவில் அங்கே அது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருந்தாலும் நீங்கள் அதையும் ஏற்றுக்கிறீங்க.
ம் ம் ம்
இப்போ விஜய் சார் அரசியலுக்கு வரும்பொழுது திமுக அதை எதிர்க்குமா, இல்லை ஆதரிக்குமா, அல்லது அரவணைத்துக் கொள்ளுமா?
கண்டிப்பாக எதிர்க்கும். thalapathy vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து திமுக எப்படி ஏற்றுக்கும்? அவங்களுக்கு தானே பாதிப்பு, அதிமுகவுக்கு பாதிப்பு இல்லையே. இப்போது தளபதிக்கு அப்புறம் வந்து சின்னவர் உதயநிதி தான் அடுத்த முதல்வர் வேட்பாளர் என்பது எல்லாருக்கும் தெரியும். அறிவிக்கலனாலும் அதுதான் உண்மை. 2026 அவர் தான் பண்ண போகிறாங்க. கண்டஸ் அவர் தான் சிஎம் வேட்பாளர் அவர் தான். அப்படி இருக்கும்போது விஜய் சார் அரசியலுக்கு வர்றாருன்னா உதயநிதியா விஜய் சாரான்னு பார்க்கும்போது விஜய் சார் தானே பார்ப்பாங்கல்ல.
கண்டிப்பாக அந்த ஒரு பிரபலமான ஒரு முகம் திரையில தோன்றுனால் பிரபலமான முகமாக பார்க்கறதுனால சொல்கிறீங்களா?
ஆமாம், அதே சமயத்தில் இன்னும் சில பேர் கூட வர வாய்ப்புகள் இருக்குது 2026 எலெக்ஷனில்.
இன்னும் சிலர்னா யாரை சொல்கிறீங்க? விஷால் அவர்களை சொல்கிறீங்களா?
அதாவது விஷால் அவர்கள் வந்து வரமாட்டார். அவர் ஏற்கனவே ஒரு வாட்டி வந்தார். அப்புறம் அவருடைய பண பிரச்சனைக்காக சாலாயிட்டார் டிடிவி தினகரன் கிட்ட.
வேற யார் இருக்கா? அஜித் சாரை சொல்ல போறீங்களா? அஜித் சார் என்ன வேற எந்த நடிகரை சொல்கிறீங்க?
அஜித் சார் வரமாட்டார்.
எப்படி
நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த எப்படி சொல்கிறது, எல்லாரும் சைலண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய அரசியலை கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒரு முக்கிய நடிகர் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
முக்கிய நடிகர்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரஜினி சார் வரல, கமல் சார் ஆல்ரெடி வந்துட்டாரு, விஜய் சார் அரசியல் குறித்து பல விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அஜித் சார் அவர் என்ன முடிஞ்சு.
ம் அவர் வரமாட்டார். அவர் உறுதியாக எப்பவுமே வரமாட்டார்.
அடுத்து அப்படின்னா சூர்யா விக்ரம் தான் இருக்காங்க, இல்லை தனுஷ் சிம்பு இருக்காங்க. யார்? சிம்பு அவருடைய தந்தை ஆல்ரெடி தெரியும்.
ஆமாம், அவர் லட்சிய திமுக தலைவராக இருக்கார்.
சூர்யா அவங்க குடும்பமே அரசியல் சைடில் ஆனால் அரசியல் கருத்து பேசுவார். விக்ரம சொல்கிறீங்களா?
சூர்யா வரமாட்டாருன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? சூர்யா சார் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
எதில் அடிப்படையில் வருவாருங்க? அவர் என்ன இங்கே வந்திருக்காரு? அவர் நல்லது பண்றார், நல்லது பண்றதுக்காக அவர் அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவர் என்னைக்குமே அந்த அரசியல் குறித்து வெளிப்படுத்தினது இல்லை பெருசா.
ஏன் வெளிப்படுத்தலை?
எங்க வெளிப்படுத்தினதா சொல்றீங்க?
நிறைய இடத்துல வெளிப்படுத்தியிருக்காரு. நீங்கள் அப்போ சரியாக கவனிக்கலன்னு அர்த்தம். நிறைய வெளிப்படுத்தியிருக்காரு. அவர் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுவதும் மகரம் ஃபவுண்டேஷன் வச்சு நிறைய உதவிகள் பண்ணுறாரு. இன்றைக்கி மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்குது. ரெண்டாவது, நீட்டு மத்திய அரசுக்கு எதிராக முன்ன வந்து நிறைய கருத்துக்களை அவர் சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ கருத்துக்களே சொல்கிறதில்ல.
இப்போ அங்கவே அவருடைய அரசியல், இப்போ ஒரு அரசியல் ஆர்வம் இருந்திருந்ததுன்னா தொடர்ந்து கருத்துக்களை சொல்லியிருப்பாரு.
ம்.
திமுக அரசு வந்ததுக்கப்புறம் சூர்யா தரப்பிலிருந்து எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றலை. பாஜகவிற்கு எதிர்க்க அந்த நீட் தேர்வு பொழுது வந்தார். அதற்கப்புறமா அப்படியே சைலண்ட் ஆயிட்டார். அவர் மும்பையில் செட்டில் ஆயிட்டாருங்க.
ஏங்க, மும்பையில் செட்டில் ஆனால் தமிழன் தானேங்க அவர், தமிழ்நாட்டுடைய ஆள் தானேங்க. மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாருன்னா தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
இப்போ இல்லை, இந்த கேள்விக்கான பதில்கள் உங்கள்ட்ட இருந்து வரும்போது இப்போ சூர்யா சார் தான் அரசியலுக்கு வருவார்னு நீங்க கிட்டத்தட்ட சொல்றீங்க.
நிச்சயமாக வருவாருங்க. நீங்கள் பாருங்கள், விஜய் சார் வரும்போது சூர்யா சாரும் வருவார். ஒரு மாற்று இருக்கும். நீங்கள் பாருங்கள், நீங்கள் சொன்னீங்கல்ல ரஜினி சார் வரல, கமல் சார் வந்துட்டார். இப்போ சூர்யா சார் வருவாருன்னு நான் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன். 2026 விஜய் சார் அரசியலுக்கு வருவார்ல, திமுகவுக்கு மாற்றா வராரு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி விஜய் சாருக்கு மாற்றா சூர்யா சாரும் 2026 வருவார்.
நீங்கள் ஆல்ரெடி சூர்யா அவர்களுடைய நிறைய நெருக்கமான புகைப்படங்களை நானே பார்த்துருக்கேன். அதாவது நீங்கள் ஒரு ரசிகர் மன்றத்தின் தலைமை நிர்வாக பொறுப்புலலாம் இருந்திருக்கீங்க.
ம். ம்.
சூர்யா அவர்கள் உங்கள் குறித்து பேசின வீடியோக்களும் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இப்படியா இருக்கும்போது நீங்கள் சூர்யா அவர்கள் அரசியலுக்கு வருவாருன்னு சொல்கிறத நான் எந்த அடிப்படையில் நம்புறதுங்கிற மாதிரி ஒரு கேள்வியை உண்டாக்குது. ஏன்னா இப்போ அவர் வந்து உதவிகள் செய்கிறாரு, மக்கள் மன்றத்தில் நல்ல ஒரு இடம் பிடிச்சிருக்காரு.
ம்.
ஆனால் சமீபத்தில் அரசியல் கருத்துக்கள் எதுவும் பேசுகிறதே கிடையாது.
ம். ம்.
எதனால் அவருக்கு அரசியல் ஆசை?
அவருக்கு அரசியல் ஆசை இருக்குது. அதை எல்லா நேரத்திலும் வெளிப்படுத்த முடியாதுல்ல. இப்போ விஷால் அரசு நீங்கள் சொன்னீங்களே, விஷால் அரசியலுக்கு வருவாருன்றது யாருக்குமே தெரியாது. அவர் பாட்டுக்கு இருந்தார், திடீர்னு ஒரு அரசியல் வந்தார். அது மாதிரி சாருக்கு நிறையா இன்சிடென்ட்லாம் இருக்குது. அதனால் அவர் வருவாருன்றது என்னுடைய கணிப்புப்படி அவர் வருவார்.
அவர் அரசியலுடைய ஆசை எங்கே வந்திருக்க கூடும்னா எங்களுக்கு தெரிஞ்சு பொதுவான
ஏங்க, ஜெய் பீம் பிரச்சனை அப்போ கூட அவருக்கு நிறையா எதிர்ப்புகள் இருந்தது. எல்லாத்தையும் சமாளிச்சார்ல.
சமாளிச்சார். ஆனால் அப்போ கூட எந்த ஒரு அரசியல் நன்றி தெரிவிச்சார். இப்போ ஏன்னா அப்போ வந்து கருணாசடி பிள்ளை, ஐ மீன் எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து ஓரளவு ஆதரவு தெரிவிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்போ வந்து நன்றி தெரிவித்து சில அறிக்கைகள்லாம் விட்டிருந்தாங்க.
ம்.
ஆனால் எப்போவுமே அவர் ஒரு சார்பான அரசியல் கட்சி தலைவர்களோடையோ அல்லது நெருக்கம் காட்டியதாக தெரியவில்லையே.
ம். அவர் எப்பவுமே பொதுநலவாதியாக தான் இருப்பார். எந்த அரசாங்கம் வந்தாலும் அவங்களுக்கு ஃபேவராக தான் இருப்பார். அவர் யாருக்கும் எதிர்ப்புலாம் கிடையாது. அப்படி சில பேர் அவரை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, எதிர்ப்புன்ற மாதிரிலாம் கிடையாது. ஆனால் அவர் மனசில் அரசியல் ஆசைகள் இருக்குது. அதுக்கான பணிகள்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சைலண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ அந்த
உங்களுக்கு விஜய் சார் வராருன்றது ஓப்பனாக தெரிஞ்சதால் நீங்கள் சொல்கிறீங்க. வரலாம், நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
சூர்யா அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கான ஆசை அவரிடம் இருக்கு. ஆனால் அதற்கான அடிமட்ட பணிகளை மறைமுகமாக தொடங்கி விட்டார்களா?
இதை எப்போவோ தொடங்கி விட்டார்கள்.
எத்தனை வருடம் ஆயிடுச்சு?
இருக்குது, பல வருடங்களாக இது பணம் ரொம்ப ஸ்ட்ராங் பில்லர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை விட இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, அவருக்கு முன்னாடி அவர் தம்பி கூட வந்துடலாம். ஏன்னா அவருக்கு மிகப்பெரிய அரசியல் ஆசை இருக்குது. கார்த்தி சாருக்கு வந்து மிகப்பெரிய அரசியல் ஆசை இருக்குது.
அவருக்கு அரசியலுக்கான அனைத்து தகுதியுமே இருக்குது. எல்லோரோட அரவணைத்து செல்லக்கூடியவர், மக்கள் பிரச்சனையில் முதல்ல நிற்கணும்னு ஆசைப்படக்கூடியவர் சூர்யா அண்ணன். கார்த்தி அண்ணன் கூட அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கூட
என்னங்க சொல்றீங்க?
இருக்குது பிரதர்.
சிவகுமார் அதை விரும்புவாரா? ஏன்னா சிவகுமார் அவர்களோட ஒரு பெரும் நன்மதிப்பு இருக்குது, அவர் மேலே ஒரு மதிப்பு இருக்குது. அவர் வந்து எப்படி அவர் குடும்பம், ஐ மீன் பிள்ளைகளை வளர்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவரை பாராட்டுறாங்க.
ம்.
அதே மாதிரி அவங்க உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது அரசியலுக்கு வந்து தான் செய்யணுமா, அல்லது அரசியல் ஆசைங்கிறது எதன் அடிப்படையில் அவர்களுக்குள் தோன்றியதை நினைக்கிறீங்க?
மக்களுக்கு இன்னும் நல்லது செய்யலாம்ல, நிறைய விஷயங்கள் செய்யல. சூர்யா சார் வந்தால் நல்லது செய்வாருன்னு நீங்கள் நம்புறீங்களா? நாங்கள் நம்புகிறோம்.
பண்ணிட்டு தான் இருக்கு.
சூர்யா சார் வந்தாருன்னா நல்லது செய்வார், நாங்கள் நம்புகிறோம். அவர் எந்த ஒரு பதவியும் இல்லாமல் ஒரு நடிகராக இருந்து கொண்டு இன்று தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு உதவிகளை செஞ்சிருக்காரு. உங்களுக்கு தெரிஞ்ச அகரம் மட்டும்தான் தெரியும், அதை தாண்டி அவர் எவ்வளோ பேருக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருக்காரு. இன்னும் ஒரு ஒரு நல்ல ஒரு பதவியில் வந்தால் இன்னும் நிறையா செய்வார் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆனால் இப்போ சூர்யா அவர்கள் ஒருவேளை விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராது, சூர்யா அவர்கள் அரசியலுக்கு வர்றாங்க அப்படின்னா இரண்டு பேரும் எடுத்தோனே முதல்வராவார்களான்னு கேட்டால்
யாராலுமே முதல்வராக ஆக முடியாது. 2026 யாருமே முதல்வர் ஆக முடியாது. இந்த ரெண்டு பேரும் வந்தால் கூட ஒரு 10 வருஷம் கழித்து தான் முதல்வர். 2036க்கு அப்புறம் தான் முதல்வர். அதுக்கு முன்னாடி ரேஸில் எவ்வளோ பேர் இருக்காங்க?
எவ்வளோ ஓட்டுகளை பிரிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இது போன்ற நடிகர்கள், நான் வந்து நீங்கள் சூர்யான்னு சொல்கிறதே எங்களுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது.
ஆ.
ஏன்னா இது போன்ற எந்த ஒரு டாக்குமே வந்ததில்லை இது வரைக்குமே. சூர்யா அவர்கள் அரசியலுக்கு வருகை இப்படி நீங்கள் சொல்கிறதே விசித்திரமாக இருக்குது, வருவாரான்னு இருக்கு.
ம். விசித்திரமாக இருக்கேன்னு இல்லை, இந்த பதிவு வந்து ஒரு நாள் நீங்கள் சொல்லுவீங்க, முதல் முதல் வந்து உங்களுடைய சேனலில் தான் இது பதிவு சொல்லியிருக்கோம். அவர் வரும்போது கண்டிப்பாக இதை அன்னைக்கு நீங்கள் இதை நம்ம சொன்னது உண்மைன்றது உங்களுக்கு புரியும்.
ஓகே, உதவி செய்ய வந்தால் சந்தோஷம் தான், யாரும் வேணான்னு சொல்ல போகிறதில்ல. ஏன்னா ஒரு தெரிந்த ஒரு முகமாக இருக்கார், உதவி செய்கிற மனப்பான்மை இருக்குங்கும்போது சந்தோஷம் தான். சரிப்படியாக இருக்கும்பொழுது நடிகர்கள் இவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வந்தால் எத்தனை சதவீத ஓட்டுகளை பிரிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அவங்க என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க?
இன்றைக்கி வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து thalapathy vijay அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கிரேஸ் இருக்குது. அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு 5% ஓட்டை பிரிப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
5%.
ம். ஏங்க எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு கண்டெஸ்ட் பண்ணோன்னா 5% ஓட்டு பிரிக்கிறன்றது சாதாரண விஷயமாங்க. கமல் சாரே வந்தோன்னே 5% ஓட்டு பிரிக்கலல்ல. அப்படி இருக்கும்போது இவர் வந்தோன்னே 5% ஓட்டு பிரிக்கிறாருன்னா விஜய் சார் பெரிய மாஸ் லீடர் தானே.
இப்போ யாருக்கு அது பின்னடைவாக இருக்கும்?
திமுகவுக்கு தாங்க உறுதியாக பின்னடைவு. thalapathy vijay அவர்களுடைய வருகை திமுகவுக்கு தான் பின்னடைவு,
அவர்களுக்கு தான் நேரடியாக பின்னடைவு.
நேரடியாக பின்னடைவு. உதயநிதி அவர்களுக்கு தான் பின்னடைவு.
அப்போ அதை அவர்கள் முதல்ல அனுமதிப்பாங்களா? ஐ மீன் அவர்களுடைய அரசியல் வருகையை அனுமதிப்பாங்களா?
அனுமதிக்க மாட்டாங்க தான்.
என்ன மாதிரி இல்லை, ஏன்னா இது ஒரு பொதுவான பிம்பம் இருக்கும் இல்லையா?
ம்.
ஆல்ரெடி ஏதோ இப்போ லியோ படத்துக்கு கூட மதுரையில் மாநாடு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு, மாநாடுக்கு அனுமதி தரலை, மறுக்கப்பட்டது, அப்படியெல்லாம் சில டாக் போயிட்டு.
ம். இல்லை, அது மாநாடெல்லாம் இப்போல்லாம் போடுற மாதிரிலாம் இல்லை. அவர் ஆடியோ லான்ச் வந்து சினிமா வேறு, அரசியல் வேறங்க. இதை நீங்கள் அந்த மாதிரி பார்க்காதீங்க.
ஆனால் சினிமாவில் அரசியல் பேசி அரசியல்வாதியாக மாறியவர்கள் இருக்காங்கல்ல.
அவர் ஆடியோ லான்ச் வந்து அது மாதிரி இருக்கார். இந்த ஆடியோ லான்ச் வந்து நேரு ஸ்டேடியத்தில் தான் பண்ணுறாங்க. இந்த மாதம் சொல்லியிருக்காங்க 30ஆம் தேதி, அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் 5ஆம் தேதி தான் ஆடியோ ரிலீஸு. அரசியலில் வந்து அவர் பாராளுமன்ற எலெக்ஷன் டேட் அறிவிச்சோன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மாநாடு போட்டு அறிவித்து தன்னுடைய கட்சியும் தன்னுடைய கட்சி கொடியும் அவர் அறிமுகப்படுத்துவார். அப்போ தான் அவருடைய கொள்கையை வந்து அவர் வெளிப்படுத்துவார். அது தனி மேடை, லியோ மேடை அல்ல.
அவருடைய கொள்கைகள், கட்சி குறித்ததெல்லாம் தனியாக அறிவிப்பார்னு சொல்கிறீங்க.
ம்
ஆனால் அதுக்கு முன்பே நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தீங்க, பாஜகவோடு கூட்டணிக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்ற இருக்கு.
ம் ஆமாம், இருக்கு கண்டிப்பாக.
ஓகே. அவருடைய
ஏன்னா அதுக்கான சில சம்பவங்கள் கூட உங்களுக்கு சொல்லலாம். அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நடைபயணத்தில் இருக்கும்போது கூட விஜய் ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள் வந்து கொடியோடு போய் நின்று ஆதரவு தெரிவித்து பண்ணாங்க.
அது தெரியாமல் போயிருப்பாங்க பிரதர்.
தெரியாமல் அப்படிலாம் போக முடியாதுங்க. இது வந்து ஒரு மக்கள் இயக்கம் வந்து திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து இருக்குது. அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் யாரும் எதுவுமே பண்ண முடியாது. அப்படிலாம் நீங்கள் சொல்ல, அது நம்ம அப்படி சொன்னால் அதை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. தெரியாமல் போயிருக்க மாட்டாங்க, வாய்ப்புகள் கம்மி.
ஒருவேளை விஜய் ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் அண்ணாமலைக்கும் ரசிகர்களாக இருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா இப்போ ஏன்னா விஜய் வந்து மக்கள் இயக்கம் அரசியல் கட்சியாக மாறவில்லை, அதன் அடிப்படையில் அண்ணாமலை ஆதரிக்க போயிருந்திருக்கலாம்.
ம் அப்படிலாம் தனிப்பட்ட முறையில் போய் அண்ணாமலை ஆதரிப்பது வேறு, மக்கள் இயக்க கொடியோடு விஜய் அவர்கள் புகைப்படத்தோடு போய் ஆதரிப்பது வேறு.
அப்போ கிட்டத்தட்ட பாஜக விஜய் கூட்டணிக்கு ஒரு சமிஞ்சையாக தான் அதை பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக அவர் பிஜேபியோட தான் ஆதரவு தெரிவிப்பார்ன்றது என்னுடைய கருத்து, நிறைய பேருடைய கருத்து.
திமுகவுடைய ஓட்டை பாதிக்கும் விஜய் அவர்களோட அரசியல் வருகை.
ஆமாம்.
நீங்கள் இன்னொருத்தர் இருக்காருங்க, சீமான்னு ஒருத்தர் இருக்கார்
யார் அவர்? நீங்கள் திமுக ஓட்டை மட்டும் பாதிக்கக்கூடிய ஆள் கிடையாதுங்க. சீமான் அவர்கள் வந்து எல்லாருடைய ஓட்டுமே பாதிக்கப்படுறவர். அதிமுக ஓட்டும் அவருக்கு சீமானோட வருகை வந்து அதிமுக திமுக 2 பேருக்குமே பாதிப்பு தான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து 2 பேருக்கு எதிராக வந்து இவ்வளோ தைரியமாக பண்ணுற ஒரே ஆள் அவர்னா சீமான் அவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுகவும் எதிர்ப்பு, திமுகவும் எதிர்ப்பு எப்படின்னு ஒரு மிகப்பெரிய இன்றைக்கி ஒரு 3வது கட்சி தலைவர் சொன்னால் உண்மையை சொன்னால் சீமான் அவர்கள் தான்.
தமிழகத்தில்
அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி யாருமே தனிச்சு நிற்கவே பயப்படுறாங்க. பாஜக கூட தனிச்சு நிற்குமான்னு கேட்டால் கிடையாது, காங்கிரஸ் நிற்குமான்னு கேட்டால் கிடையாது, மதிமுக, நிறைய கட்சிகள், பாமக, விடுதலை சிறுத்தை, பல்வேறு கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து எல்லோரும் கூட்டணியோட தான் நிற்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஒன்று அதிமுக கூட்டணி நிற்கணும்னு ஆசைப்படுறாங்க, இல்லை திமுக கூட்டணி நிற்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் எந்த கூட்டணியும் இல்லாமல் தனித்து நிற்கணும்னு ஒரே ஆள் யாருன்னா அவர் தான். இப்போ கூட சொல்கிறார், 2026 எம்பி எலெக்ஷனில் 20 சீட்டு பெண்களுக்கு, 20 சீட்டு ஆண்களுக்குன்னு அறிவிச்சிட்டார் வேட்பாளர். 2026க்கான வேட்பாளரும் இப்போ தயார் பண்ணி வச்சிருக்காரு அவர். இவ்வளோ ஒரு தொலைநோக்கு பார்வையில் இருக்கார்ல, அவர் முதல்வர் ரேஸில் இருக்கார்.
முதல்வர் ரேஸ்லே. ஆனால் இது இப்போ சீமானை நம்ம விமர்சிக்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்கலாம்.
ம்
ஆனால் அவர் இன்னும் ஒரு எம்எல்ஏக்களை கூட ஆக்கலை கட்சியில் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்துகிட்டு இருக்கு. இவர் எப்படி சிஎம் ஆயிடுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு குரல் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கு.
அதாவது எல்லாரும் மாற்றுக்கு வந்து ஒரு டைம் பார்க்குறாங்கல்ல, மாற்று மாற்று அவருடைய ஒரு ஒரு டைம்லேயும் அவரோட ஓட்டு வங்கி அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது, கம்மியாகலை.
இல்லை மாற்றம் நாங்கள்
ஒரு ஒரு வாட்டி சீமானுடைய பவர் வந்து அதிகமாக தானே அவர் காட்டுறாரு.
இந்த மாற்று அரசியலுக்கான தலைவராக நான் வந்து சீமானை பார்க்குறேன், அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
ம் சரி.
ஆனால் அந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு எம்எல்ஏவாக கூட மாறலை, அதனால் அந்த ஒரு டாக்கை வச்சு கட்சியோடைய அந்த மொத்தமாக பலவீனப்படுத்துகிறாங்களோ?
ம் அப்படி பார்த்தா டெல்லியில் வந்து திமுகவும் பாஜகவும் தான், இது சாரி காங்கிரஸும் பாஜகவும் தான் ஆண்டு இருந்தது. திடீர்னு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து முதலமைச்சர் ஆகலையா? அந்த மாதிரி ஒரு நாள் நடக்கலாம்ல.
மக்கள் மாற்றத்தை விரும்பும் போது சீமான் அவர்கள் வருவாருங்க.
மக்கள் மாற்றத்தை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்றத்தை விரும்பாமையா இவ்வளோ பெரிய ஓட்டை அவர் வாங்க முடியும்? சமீபத்தில் ஈரோடு இடைத்தேர்தலில் கூட கிட்டத்தட்ட ஒரு 10,827 வாக்குகள் வாங்கியிருக்காரு. அவருக்கு முன்னாடி அரசியல் பண்ண கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெறும் 800 சில்லறை ஓட்டு தானே வாங்கினார். மிகப்பெரிய ஒரு ரெண்டு கட்சியுமே 5000 ரூபாய் 5000 கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க ஈரோடு எலெக்ஷன் பை எலெக்ஷனில் மினிமம் 5000 ரூபா.